அதாவது மதச்சார்பின்மை குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த தமிழ்நாடு ஆளுநர் rn ரவிக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. அந்த வகையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ஆளுநர் rn Ravi, மதச்சார்பின்மை என்பது ஐரோப்பிய தத்துவம் என்றும் அது இந்தியாவுக்கு தேவையில்லை என்றும் கருத்து தெரிவித்தார். இவருடைய பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில்தான் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்துள்ள முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம், திருவள்ளுவருக்கு காவி அங்கியை அணிவித்த ஆளுநர் மதச்சார்பின்மை என்பது ஐரோப்பிய கொள்கை என்றும் அதற்கு இந்தியாவில் இடமில்லை என்றும் இப்போது கண்டுபிடித்துள்ளார் என்றும் விமர்சனம் செய்துள்ளார். மேலும் கூட்டாட்சி முறை என்பதும் ஐரோப்பிய கொள்கையாகவே இருந்தது என்றும், அப்படி என்றால் கூட்டாட்சி முறைக்கு இந்தியாவில் இடமில்லை என்று அறிவித்து விடலாமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மதச்சார்பின்மை குறித்து ஆளுநர் ரவிக்கு என்ன தெரியும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் டி ராஜாவும் வினாவி உள்ளார். தமிழ்நாடு போன்ற முக்கியமான மாநிலத்திற்கு ரவியை ஆளுநராக நியமித்தது வெட்கக்கேடான ஒன்று என்று மார்க்சிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பிருந்தா காரத் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனிடையேதான் தமிழ்நாடு ஆளுநர் rn ரவியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி செயல்படும் ஆளுநர் பிரதமரின் கருத்தை எதிரொலிக்கிறார் என்றும் அவரது கருத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இதுபோன்றதொரு எதிர்ப்பை பதிவிட்டுள்ள காங்கிரஸ் எம்பி பிரியங்கா சதுர்வேதி, ஆளுநர் பதவி கூட பிரிட்டிஷ் காலத்தில் உருவாக்கப்பட்டு இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மோடி அரசு அதனை தவறாக பயன்படுத்தி வருவதாக தமிழக ஆளுநரின் கருத்திற்கு பதிலடி கொடுத்துள்ளார். ஆங்கிலேயர் அறிமுகப்படுத்திய ஆளுநர் பதவி இந்தியாவுக்கு இனி தேவையில்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேரா கூறியுள்ளார். மதச்சார்பின்மை தொடர்பான தமிழக ஆளுநரின் கருத்து உச்சநீதிமன்றம் மற்றும் இந்திய அரசியல் அமைப்பை கேலிக்குள்ளாக்கி இருப்பதாக உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் alunar Ravi மீது இந்தியா முழுவதும் பல்வேறு கண்டனங்கள் எழுந்த நிலையில் alunar Ravi அவர்கள் தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்துவிடலாம் அல்லது தமிழ்நாட்டை விட்டு வெளியேறிவிடலாம் என்ற முடிவெடுத்துள்ளதாக தற்போது முதலில் தகவல்கள் வெளியானது. அதற்கேற்றால் போல்தான் தற்போது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களும் இன்று அளித்த பேட்டியில் தமிழக ஆளுநரை நீக்கப் போவது உறுதி, தமிழகத்திற்காக புதிய ஆளுநரை தேர்வு செய்துவிட்டு அதன் பிறகு alunar Ravi அவர்களை அதிகாரப்பூர்வமாக ராஜினாமா செய்வதற்கான வேலைகளில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இறங்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.